Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு சீக்ரெட்டான ட்ரிக்கை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன சீக்ரெட்டான ட்ரிக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து தெரிஞ்சவங்களுக்கு அல்லது கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு ஃபோட்டோஸை வந்து சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், அந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் அனுப்புகிற ஃபோட்டோ வந்து பர்சனல் ஃபோட்டோவாக இருக்கலாம் அல்லது உங்களோட ஃபோட்டோவாக இருக்கலாம். இந்த மாதிரி ஃபோட்டோ ஒன்றை சென்ட் பண்ணுறீங்க, ஆனால் அவங்க அந்த ஃபோட்டோவை சேவ் பண்ணி வேறு ஏதாவது தவறுதலான இதுக்கோ அல்லது அவங்க சேவ் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால், அதை எப்படி வாட்ஸ்அப்பில் இருந்து சென்ட் பண்ணுறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் அனுப்புகிற ஃபோட்டோஸை வந்து அவங்களால சேவ் பண்ணவோ முடியாது, அதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கவோ முடியாது. ஆனால் அவங்க ஒரு தரம் உங்களோட நீங்கள் அனுப்புகிற ஃபோட்டோவை பார்த்து கொள்ள முடியும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த ஃபோட்டோஸை வந்து ஒரு தரம் வியூ பண்ணி பார்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னால், அதை பேக் பண்ணிவிட்டு மறுபடியும் பார்த்தாங்கன்னு சொன்னால் அது வந்து ஓப்பன் ஆகாது, டிலீட் ஆயிரும் ஓட்டோவாகவே. அதை எப்படி நம்ம வாட்ஸ்அப்பில் இருந்து இந்த மாதிரியான ட்ரிக்கை வந்து செய்கிறது அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க வாட்ஸ்அப்பில் வந்து எப்படி இந்த சீக்ரெட் ட்ரிக்கை வந்து செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டுக்கு உங்கள் மொபைலில் உள்ள வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி யாருக்கு நீங்கள் அந்த ஃபோட்டோஸை வந்து சென்ட் பண்ண போகிறீங்களோ அவங்களோட சேட்டை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் வந்து வழமையாக நீங்கள் வந்து ஃபோட்டோ சென்ட் பண்ணுறது கேலரி ஆப்ஷனுக்கு போவீங்க. அந்த கேலரி ஆப்ஷன் ஓப்பன் பண்ணி இந்த கேலரிக்குள்ளே வந்து எந்த ஃபோட்டோ அவங்களுக்கு சென்ட் பண்ண போகிறீங்களோ இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். செலக்ட் பண்ணதும் உங்களோட ஃபோட்டோஸ் வந்து சென்ட் பண்ணுற ஆப்ஷனுக்கு இந்த மாதிரி வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்ட் ஐக்கனுக்கு மேலே ஒரு ரவுண்டாக ஒன்று போட்ட மாதிரி அப்படி இருக்கும். அந்த ஐக்கனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் வந்து ஓகே பண்ணிவிட்டு நீங்கள் வழமையாக எப்படி நீங்கள் சென்ட் பண்ணுவீங்களோ அதை மாதிரி சென்ட் பண்ணாலே போதும். அவங்களுக்கு ஃபோட்டோஸ் இந்த மாதிரி ஆப்ஷனில் தான் வந்து சென்ட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த மாதிரி சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலாமா இல்லை சேவ் பண்ணலாமா அப்படின்ற ஆப்ஷன் வந்து இதில் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணி பார்த்துடலாம். ரெண்டு மற்ற மொபைல்லேருந்து இதுக்கு வந்து அதே மாதிரி நான் ஃபோட்டோஸை சென்ட் பண்ணுறேன். சென்ட் பண்ணதும் இந்த மாதிரி எனக்கு ஷோ ஆகுது. ஸோ இதை வந்து நான் ஓப்பன் பண்ணதும் எனக்கு ஃபோட்டோஸை வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகுது. இதில் பார்த்தீங்க அப்படின்றாலே தெரியும் உங்களுக்கு. மேலேருந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்கு நான் ஸ்க்ரீன்ஷாட்டை கொடுத்தாலும் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் வந்து வேலை செய்யுதில்லை. அதாவது இதை வந்து அலோவ் பண்ண விடுவதில்லை. அதே மாதிரி இதை சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னு சொன்னால் சேவ் அந்த ஆப்ஷன் வந்து இதில் கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்களோட பர்சனல் ஃபோட்டோவாக இருக்கலாம் அல்லது உங்களுக்கு இம்பார்ட்டண்டான ஃபோட்டோ வந்து நீங்கள் மற்றொரு ஆளுக்கு அனுப்புகிறீங்க அப்படின்னு சொன்னால் அவர் ஒரு தரம் தான் ஓப்பன் பண்ணி பார்த்து கொள்ள முடியும். அதோடு நீங்கள் வந்து அனுப்புகிற ஃபோட்டோ வந்து அவர் வந்து சேவ் பண்ணிக்கொள்ள முடியாது.
ஸோ இந்த மாதிரியான நீங்கள் சீக்ரெட்டான ட்ரிக்கை வந்து நீங்களும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோவை நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் வந்து உங்களோட ஃபோட்டோஸை வந்து இந்த மாதிரியான சீக்ரெட் ட்ரிக்கில் வந்து செய்து கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.